ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி சண்டே சமையல் என்ன சமைக்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளாக டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரம் சமைக்கட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி சமைக்க போகிறேன். சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் தான் எடுத்திருக்கேன். சிக்கன் வாஷ் பண்ணி கொஞ்சம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த கடாய் சூடாகட்டும், லேட் ஆகும், அதனால் இதை சிம்மில் வச்சிடுறேன். சிக்கனுக்கு வந்து ஈஸியாக செய்கிற மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், 2 பெரிய தக்காளி விதெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் புதினா, சோம்பு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து மிக்சியில் அரைச்சி விழுதாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடாய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை பொரியட்டும். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப சீக்கிரம் வேலையாயிடும். கோல்டு பிடிச்சிருக்க டைம் இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், சோம்பு, சீரகம் எல்லாமே போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த பச்சை ஸ்மெல் போய் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேப்பங்கிழங்கு வறுக்க போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சால்ட்டு கொஞ்சம். எண்ணெய் வந்து நல்லா காயாமல் இருக்கும்போதே மிளகாத்தூளும் சால்ட்டும் போட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு மிளகாத்தூள் போட்டால் தீஞ்சிடும். இப்போ இந்த சேப்பங்கிழங்கு அதில் போட்டுக்கலாம்.
இதை அப்படியே ஒரு பக்கம் சிம்லேயே வச்சு மூடி போட்டு விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிக்கனையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சிக்கனில் வந்து நான் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதில் வேறு நம்ம பச்சை மிளகாய் ஒன்று போட்டிருக்கோம், மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப சீக்கிரத்தில் வேலை முடிஞ்சிடும். சிக்கன் வேகிற டைம் தான். எல்லாத்தையும் அரைச்சிட்டு ஈஸியாக. சோம்புத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் தான் போட்டேன் நான். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். காரம் பத்தலைன்னா அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் சிக்கன் வந்த பிறகு. இது வந்து குழம்பாகவும் இல்லாமல் சிக்கன் ஃப்ரையாகவும் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த அப்படியே வந்து இதெல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். அது வரைக்கும் க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இந்த பக்கம் சாதம் ஆகிட்டு இருக்குது. சேப்பங்கிழங்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆகட்டும். மூடி வச்சிடலாம். சேப்பங்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து பெருங்காயம், இந்த நேரத்தில் வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி ஒரு 3 நிமிஷம் இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அப்போ இந்த பெருங்காயம் வந்து அதில் நல்லா பிடிக்கும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இருக்கட்டும். சேப்பங்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வடிச்சிடலாம்.
கடாய் வச்சுருக்கேன், ரசம் தாளிக்க போகிறேன். இதோட வேலை முடிஞ்சது. கடாய் சூடாகட்டும். கொஞ்சம் உளுந்து, கடுகு, கடுகு உளுந்து பொரிஞ்சது, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், ரசம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரசம் கொதிச்ச உடனே ரசப்பொடி போட்டு ஆஃப் பண்ணிட்டு போகிறோம். ரசம் நல்லா கொதிக்குது. இப்போ ரசப்பொடி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ரசம் ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கோங்க. மூடி போட்டு வச்சிடலாம். சிக்கன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். காரம் பத்தலைன்னா மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்குது. பச்சை மிளகாய், மிளகு, மிளகுத்தூள். மிளகு நிறைய சேர்க்கும் போது கோல்டு பிடிக்கும்போது நம்மளுக்கு நல்லா கோல்டு பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் நல்லா இந்த அளவு இருந்தால் போதும். இதை விட ட்ரையாக வேணுன்னா பண்ணிக்கலாம். எனக்கு போதும் இது. ஆஃப் பண்ணிடுறேன். சண்டே சமையல் ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸு, ரசம், சேப்பங்கிழங்கு வறுவல், சிக்கன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.